நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நூலுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. ராமாயணம் இல்லக நூல், ஒருவனுக்கு ஒருத்தி என்று கூறுகிறது. திருக்குறள் அறநூல், சிலப்பதிகாரம் ஊழ் நூல். பெரிய புராணத்திற்கு தொண்டு நூல் என்று பெயர். யாராவது ஒருவர் பெரிய புராணத்தை படிக்கிறார் என்றால் அவர் ரொம்ப புண்ணியம் செய்திருக்க வேண்டும். பெரிய புராணத்தை ஒருவர் பேசுகிறார் என்றால் அவர் அதைவிட புண்ணியம் செய்திருக்க வேண்டும். ஆனால் யார் ஒருவர் பெரிய புராணத்தை கேட்கிறார் என்றால் மற்ற எல்லாரையும் விட கேட்பவர்கள்தான் அதிக புண்ணியம் செய்திருப்பவர்கள். படிக்கவும் பக்கம் நின்று கேட்கவும் புண்ணியத்தை அள்ளித் தருகின்ற நூல் பெரியபுராணம். இந்த உலகத்திலேயே யார் பெரியவர் என்று ஔவை பாட்டியிடம் முருகன் கேட்கிறார் அல்லவா? பெரியது எது? பெரிது பெரிது புவனம் பெரிது. புவனமோ நான்முகன் படைப்பு. நான்முகன் திருமாலின் நாபி கமலத்திலிருந்து தோன்றியவன். திருமாலை தாங்கி நிற்கும் ஆதிசேஷன் தாங்கியிருக்கும் பாற்கடல்தான் பெரிது. அந்த பாற்கடலை ஒரு குறுமுனி குடித்தாரே, அவர்தான் பெரியவரா? இல்லை. அந்த குறுமுனியோ பூமியிலிருந்து புறப்பட்ட சிறு மண் கலசத்திலிருந்து தோன்றியவர். அப்படியானால் அந்த மண் தான் பெரிது. இல்லை. அந்த மண்ணை ஆதிசேஷன் என்ற பாம்பு தாங்குகிறது. அப்ப ஆதிசேஷன் தான் பெரியவரா? இல்லை. ஆதிசேஷன் என்ற பாம்பு உமையவளின் சிறு விரல் மோதிரம். அப்ப உமையவள் பெரியவளா? இல்லை. உமையவளோ இறைவனில் அடக்கம். அப்ப இறைவன் தான் பெரியவர். இல்லை. அப்ப யாரு தான் பெரியவர்? இறைவனோ தொண்டரில் அடக்கம். தொண்டரின் பெருமைதனை சொல்லவும் வேண்டுமோ, தொண்டன் தான் பெரியவன் என்று ஔவை பாட்டி கூறுகிறார். அப்படி தொண்டரின் பெருமையை சொல்வதுதான் சேக்கிழார் பெருமான் எழுதிய பெரியபுராணம். நம் சைவ மதத்தின் பெருமையையும் இதில் சொல்லியிருக்கின்றார். அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரிய புராணத்தை சேக்கிழார் யாரை வைத்து முதலில் ஆரம்பிக்கிறார் என்றால் தொண்டரை வைத்து அல்ல. இது தொண்டர் நூல்தான், ஆனால் தொண்டரை வைத்து அல்ல, மனுநீதி சோழனை வைத்து ஆரம்பிக்கின்றார். என்னதான் இருந்தாலும் ஆளுகிறவன் சரியாக இருந்தால்தான் நாடு செழிக்கும். ஒரு அரசன் என்றால் மக்களை காப்பது மட்டுமல்ல, அந்நாட்டில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் காக்க வேண்டும். மனுநீதி சோழனின் ஆட்சி காலத்தில் மாட்டுக்கு கூட நீதி கிடைத்தது. மாடு தன் கன்றை இழந்து ஆராய்ச்சி மணியை அடித்து தன் வேதனையை கூற அதை கேட்ட மன்னன் தன் மகனை தேர்காலில் இட்டு கொல்கின்றான். அப்படி அனைத்து ஜீவராசிகளின் துயரை போக்கும் அரசன் ஆண்டான். அந்த காரணத்தினால்தான் ஆண்டவனின் அருள் முதலில் ஆளுகிறவன் வழியாகத்தான் வரணும் என்று மனுநீதி சோழனின் வரலாற்றை முதலில் கூறியிருக்கிறார் சேக்கிழார் பெருமான். பெரியபுராணம் என்பது அறுபத்தி மூணு நாயன்மார்களின் கதையை மட்டும் கூறும் நூல் அல்ல. நமது சைவ மதத்தின் பெருமையை கூறும் மிக பெரிய காவியம். இது பனிரெண்டாம் திருமுறை என்றும் அழைக்கப்படுகின்றது. சேக்கிழார் இந்த காவியத்தை எப்படி படைத்தாருங்கிறத பார்க்கலாம்.
அனபாய சோழன் என்ற அரசன் ஆண்ட காலத்தில் சேக்கிழார் முதல் மந்திரியாக பொறுப்பேற்றிருந்தார். அனபாய சோழனின் மனம் இன்ப நூலான சீவக சிந்தாமணியின் பால் சென்றது. அரசன் இன்ப நூல் பக்கம் சென்றவுடன் மக்களும் அந்த நூலின் பக்கமே சென்றார்கள். இதை பார்த்த சேக்கிழார் அரசனை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று அனபாய சோழனை சந்திக்க அரசவைக்கு வருகிறார். இதை பார்த்த அரசன் அவர் வந்த காரியத்தை விசாரிக்கின்றார். சேக்கிழார் கூறுகிறார், மன்னா, நீ இன்ப நூலை படித்தால் இந்த சமூகமும் அதைத்தான் படிக்கும். அதனால் சமூகத்தில் ஒழுக்க சீர்கேடுகள் வரும். நீ அந்த தவறை செய்கிறாய் என்று சொன்னவுடன் அனபாய சோழன் அந்த செய்தியை உள்வாங்கினான். ஓ, அப்படியா? அப்படியானால் நீங்கள் சொல்வதை செய்கின்றேன். நான் எந்த நூலை படிப்பது என்று கேட்டான் மன்னன். மன்னா, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் நம் சைவத்திலே இருந்திருக்கின்றார்கள். அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை படி என்றார் சேக்கிழார். உடனே மன்னன் கேட்டான், இது நூலாக வந்திருக்கிறதா என்று. சேக்கிழார் சொன்னார், இல்லை, சுந்தரர் திருத்தொண்டர் தொகை என்ற அளவிலே பாடியிருக்கின்றார். அது இன்னும் நூலாக வரவில்லை என்றார். மன்னன் சொன்னான், நான் படிக்க வேண்டுமென்றால் அது நூலாக இருக்க வேண்டுமே. அதனால் சுவாமி, நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். நீங்களே திருத்தொண்டர்களின் கதையை எனக்கு நூலாக எழுதி தர வேண்டும் என்றான் மன்னன். உடனே சேக்கிழார் தலைமேலே கைகூப்பி சொன்னார், அந்த பெரிய காரியத்தை என்னால் செய்ய முடியாது என்றார். உடனே அரசன் சொன்னான், சுவாமி, இதன் பெருமையை சொன்னவர் நீங்கள்தான். அதனால் நீங்கள்தான் இதை எழுதி தர வேண்டும் என்றான். சேக்கிழாரோ கெஞ்சி பார்க்கின்றார். அது மிக பெரிய காரியம். இறைவனே வந்து ஆட்கொண்டவர்களாகிய சிவனடியார்கள் பெருமையை கூறுவது லேசான வேலை என்று நினைக்காதே. என்னை விட்டுவிடு, அதற்கு பொருத்தமானவர்கள் இருப்பார்கள் என்று கெஞ்சி பார்க்கின்றார். மன்னன் விடுவதாக இல்லை. அப்போ சேக்கிழார் ஒரு நிபந்தனையை விதிக்கின்றார். நான் இதை எழுத வேண்டுமானால் எனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வேன். இதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றார் சேக்கிழார். சரி, உங்கள் இஷ்டப்படியே செய்யுங்கள் என்றான் மன்னன். பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நேராக சிதம்பரம் போகிறார் சேக்கிழார். சிவன் தந்தாலே தவிர அந்த கதையை எழுத முடியாது என்று நினைத்த சேக்கிழார் சிதம்பர வாசலில் போய் உட்கார்ந்து விட்டார். இறைவா, இந்த கதையை நான் எழுத வேண்டுமானால் எனக்குள் நீ இருந்து பாட வேண்டும் என்று தவம் செய்கின்றார். இந்த விடாமுயற்சியால் சிவனே வந்து, நீ பாடு, உனக்கு பின்னாலே இருந்து நான் உதவி செய்கிறேன் என்றார். சேக்கிழார் சொல்லிவிட்டார், அந்த பேச்சுக்கே இடமில்லை. நான் என்ன பாடுவது? நீ தொடங்கி வை, பாட்டு வந்தால் பாடுகிறேன் என்றார் சேக்கிழார். அப்போது இறைவனே உலகெலாம் என்று வார்த்தையை எடுத்து கொடுத்தார் என்று நம் சைவம் சொல்கிறது. அந்த பாடல்தான் உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்று தொடங்கும் பாடல். பிறகு சேக்கிழாருக்கு வார்த்தைகள் கொட்டத் தொடங்கியது. அவர் வடிவிலே இருந்து சிவபெருமானே பெரிய புராணத்தை எழுதி கொடுத்தார். அதனால்தான் இக்காவியம் மிக சிறப்பு பெற்று இருக்கிறது. சேக்கிழார் அறுபத்தி மூணு கதைகளில் ஒரே நூலில் அடக்கியிருக்கின்றார். சேக்கிழார் நினைத்திருந்தால் ஒரு நாயன்மார் பற்றிய கதையை விவரித்து கூறியிருக்க முடியும், ராமாயணம், மகாபாரதம், சிலப்பதிகாரம் போல. ஆனா இதில் கண்ணப்ப நாயனாரை பற்றி சொன்னால் கண்ணை பிடுங்கி கொடுத்தால்தான் சிவனை அடைய முடியும் என்று நாம் நினைப்போம். சுந்தரரை பற்றி சொன்னால் பித்தா என்று பேசினால்தான் சிவனை அடைய முடியும் என்று நாம் சிந்திப்போம்.
இப்படி ஒரு கதையை பற்றி பேசினால் இது ஒன்றால் மட்டும்தான் சிவனை அடைய முடியும் என்று பின் வருபவர்கள் நினைத்து விடுவார்கள். அதனாலேயே அறுபத்தி மூணு கதைகளை ஒரே நூலில் சொல்லியிருக்கின்றார். நமது சைவ மதத்தில் பொய், ஆணவம், களவு இவை இருந்தால் ஆண்டவனே அவர்களை அடக்க வருவான் என்பதற்கு ஒரு உதாரணமாக தாருகாவனத்தில் சில முனிவர்கள் இருந்தார்கள். அவர்கள் வேதங்கள் அனைத்தையும் கற்றுத் தெரிந்தவர்கள், ஒழுக்க சீலர்கள் என்று நமது புராணம் சொல்கிறது. இவர்களை அடக்குவதற்கு சிவபெருமான் பிச்சாடராக வந்தார் என்ற ஒரு கதை. வேதத்தை சொல்லி ஒரு பொருளை உருவாக்கும் திறமை படைத்தவர்கள் இவர்கள். ஏன் இவர்களை அடக்க வந்தார் சிவபெருமான்? தம் மதமாக இருந்தாலும் தவறு செய்பவர்களை தண்டிப்பதே சிறந்தது என்பதற்காகத்தான். தாங்கள்தான் இந்த மதத்தில் பெரியவர்கள் என்ற திமிர் பிடித்து ஆணவத்தில் ஆடினார்கள். தங்கள் மனைவிகள்தான் கற்பு கரசிகள் என்று அங்கு ஒரு இறுக்கமான சூழலை உருவாக்கினார்கள். சிவபெருமான் பார்த்தார். பிச்சாடனர் வேடம் கொண்டு காமக்குறிப்போடு வந்தார். வீதி வழியில் அப்படி ஓர் அழகில் நடந்து வருகின்றார். இதுநாள் வரை பத்தினிகளாக இருந்தவர்கள் அனைவரும் சிவன் பின்னாலேயே சென்று விட்டார்கள். இதை பார்த்த முனிவர்களுக்கோ கோபம். இவனை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று யாகம் வளர்த்தார்கள். அதில் பூதம், யானை, இன்னும் என்னென்னமோ ஏவி அழிக்க பார்த்தார்கள். அவனை அனைத்தையும் தவிடு பொடியாக்கி விட்டார். வந்தவர் சிவபெருமான் அல்லவா? இறைவனை அடைய வேண்டுமானால் மன தூய்மை வேண்டும். அதனால்தானே சுந்தரமூர்த்தி நாயனாரை பாடு என்றார். நான் என்னையா பாடுவது என்ற சுந்தரரிடம் நீதான் என்னை பித்தா என்று திட்டினாயே, அப்படியே பாடு என்றார் சிவன். அதுதான் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்ற பாடல். சேக்கிழார் பெருமான் நினைத்தார், ஒரு வரலாறை நான் படைத்தால் இந்த மக்கள் என்ன நினைப்பார்கள்? இந்த வரலாறு படி வாழ்ந்தால்தான் கடவுளை அடையலாம். கடவுளை அடைய இது ஒன்றுதான் பாதை என்று நினைத்து விடுவார்கள். அந்த நினைப்பிற்கு இடம் கொடுக்க கூடாது என்பதற்காக அப்ப மூன்று கதையை பாடினால் மூன்று வழிதான் இருக்கிறது, நான்கு கதையை பாடினால் நான்கு வழிதான் இருக்கிறது என்று சொல்வார்கள். அதனால் அறுபத்தி மூணு கதைகளையும் சொல்லி ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாமல் வாழ்ந்தவர்களை பாடி எல்லோரும் கடவுளை அடையலாம் என்று சொன்னதனின் மூலம் நீ நீயாக இரு, அதில் சுத்தமாக இரு, இறைவனின் மீது நம்பிக்கையாக இரு, இவை இருந்தால் நீயும் கடவுளை அடையலாம் என்று நிரூபணம் பண்ணிய காவியம்தான் பெரியபுராணம். கண்ணப்ப நாயனார் மாதிரி கண்ணை பிடுங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிறுத்தொண்டர் போல பிள்ளையை வெட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இளையான்குடி நாயனார் போல சோறு போட்டு கூட இறைவனை அடையலாம் என்று பெரியபுராணம் கூறுகிறது. வருகின்ற சிவனடியார்களுக்கெல்லாம் சோறு போட்டு சோறு போட்டு இளையான்குடி நாயனாருக்கு வறுமை வந்துவிட்டது. இதை சேக்கிழார் சொன்னார், வறுமை பதம் எய்திட. பதம் என்றால் பேறு. வறுமை என்பது எப்படி பதமாகும்? அது எப்படி பேராகியது? ஒரு நடுராத்திரியில் கொட்டும் மழையில் அவரின் வீடு தேடி வந்து சிவபெருமான் முக்தி கொடுத்து விட்டு போனார். அதனாலேயே வறுமையை பேறு என்று சேக்கிழார் பாடினார். நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் உறுதியாக இருந்தால் உன்னை தேடி கடவுள் வருவார். மாற்று சமயத்தவரையும் சிவனடியார்களில் ஒருவராக எடுத்துக்கொண்டது நமது சைவ மதம். சாக்கிய நாயனார் அவர் வேறு மதத்தை சார்ந்தவர். இவர் சிவனை பூவால் அர்ச்சிக்க நினைத்தார். இவர் மதத்தவர் இவரை கண்டிப்பார்கள். அதனாலேயே பூ போட விரும்புகிறது மனம். பூ போட்டால் அவர் மதத்தவர் அவரை தண்டிப்பார்கள். அதனால் பூவை எறிவது போல கல்லை எறிந்தார். அது பூவாக மாறி சிவனை சேர்ந்தது.
அறுபத்தி மூணு நாயன்மார்களின் வாழ்த்தை பாடிவிட்டு அப்பாலும் அடி சார்ந்த அடியேனுக்கு அடியேன் என்று முடித்தார். அனைவரும் அடியார்கள்தான் என்றார் சுந்தரர். இதற்கு நேராக பொருள் சொன்னவர் சேக்கிழார். நமது சமயத்தில் மட்டும்தான் அடியார்கள் இருக்கிறார்கள் என்று நினைக்காதே. எல்லா சமயத்திலும் நேர்மையான உண்மையான அடியார்கள் எவரேனும் இருப்பார்கள். அப்படி இருந்தால் அந்த அடியார்களுக்கும் அடியேன் என்று சொன்னதுதான் சைவம் பெரியபுராணம். கோச்செங்க சோழன் என்ற ஒரு அரசன் இருந்தான். அவனுடைய கண்கள் சிவப்பு, அதனாலேயே அவனுக்கு இப்பெயர். எப்படி அவன் கண்கள் சிவப்பானது என்றால், அவனுடைய தாய் நீண்ட நாட்களுக்கு பிறகு கருவுற்றிருந்தாள். அவளுக்கோ பிரசவ வலி ஆரம்பித்து விட்டது. அந்த நிலையில் ஜோதிடம் பார்த்தார்கள் அரசர். அந்த ஜோதிடன் சொன்னார், இன்னும் ஒரு நாழிகை கழித்து இந்த குழந்தை பிறந்தால் இக்குழந்தையால் இந்த உலகம் நன்மை பெறும் என்றார் ஜோதிடர். இதை தோழிகள் போய் அப்பெண்ணிடம் சொன்னார்கள். அந்த வேதனையிலும் அந்த தாய் கேட்டாள், அப்படியா? ஐயோ, குழந்தை இப்போது பிறக்கப் போகிறதே, என்ன செய்வது என்று தோழிகளை அழைத்தாள். நான் சொல்வதை செய்யுங்கள், என் கால்களை கட்டி என்னை தலைகீழாக தொங்கவிடுங்கள் என்றாள். அதேபோல் தொங்கவிட்டார்கள். உலகம் நன்மை பெற வேண்டும் என்பதால் ஒரு பெண் செய்த தியாகம்தான் சைவ மதம். ஒரு நாழிகைக்கு பிறகு அவளை இறக்கினார்கள். குழந்தை பிறந்தது. அவனது கண்கள் சிவப்பாக இருந்தது. அப்போது அந்த தாய் சொன்னாள், கோச்செங்க சோழா என்று கூறி அவள் இறந்துவிட்டாள். உலகம் நன்மை பெறுவதற்காக தன் உயிரையே தியாகம் செய்தாள் அந்த தாய். இந்த மன்னன் தான் பிற்காலத்தில் எழுபத்தி இரண்டு மாடக் கோயில்களை கட்டியதாக பெரியபுராணம் சொல்கிறது. எப்பேற்பட்ட தியாகம்! ஒரு நாட்டின் நன்மைக்காக ஒரு பெண் தலைகீழாக தொங்கினாள் என்று கூறுகிறது நம் சைவ மதம் பெரியபுராணம். நம்மோட தமிழ் மரபுல இப்படி சொல்வார்கள், கல்வி கற்பது எதற்காக? அறிவிற்காக. அறிவு எதற்காக? ஒழுக்கத்திற்காக. ஒழுக்கம் எதற்காக? அன்பிற்காக. அன்பு எதற்காக? அருளிற்காக. அருள் என்பது என்ன? தொடர்பு உள்ளவர்களிடம் செய்வது அன்பு. தொடர்பே இல்லாதவர்களிடம் காட்டுவது கருணை. அதற்கு பெயர் அருள். கண்ணப்ப நாயனார் பற்றி சுந்தரர் சொல்கிறார், கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பருக்கு அடியேன் என்று பாடினார் சுந்தரர். கலை என்றால் அறிவு. கண்ணப்பன் என்ன படித்தவரா? அவர் ஒரு வேடன் தானே. பிறகு ஏன் சுந்தரர் அப்படி பாடினார்? நம் சைவ மதத்தில் மனிதனில் அன்பு காட்டியது, மாட்டில் அன்பு காட்டியது, பறவையில் அன்பு காட்டியது. தாவரங்கள் கூட அன்பை பிரதிபலிக்கும். கல்லு பிரதிபலிப்பே இல்லாத ஒரு பொருள். பிரதிபலிப்பே இல்லாத ஒன்றின் மீது ஒருவன் அன்பு செய்தான். எப்படி? கண்ணை பிடுங்கி கொடுக்கும் அளவிற்கு. இது அருள் அல்லவா என்று நினைத்தார் சுந்தரர். இவ்வளவு அருள் வர வேண்டுமென்றால் அவனிடம் எவ்வளவு அன்பு இருந்திருக்க வேண்டும். இவ்வளவு அன்பிருக்க வேண்டுமானால் அவன் எவ்வளவு ஒழுக்கமானவனாக இருக்க வேண்டும். இவ்வளவு ஒழுக்கம் இருக்க வேண்டுமானால் அவனுக்கு எவ்வளவு அறிவு இருக்க வேண்டும். இவ்வளவு அறிவு இருக்க வேண்டுமானால் அவன் எவ்வளவு கல்வி கற்றிருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் கல்லின் மீது இவ்வளவு அன்பு வைக்க முடியும். அதனாலேயே கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பருக்கு அடியேன் என்றார் சுந்தரர்.
மனிதனில் அன்பு காட்டு, விலங்கிலேயும் அன்பு காட்டு, பறவையிடம் அன்பு காட்டு, தாவரங்களில் அன்பு காட்டு, முடிந்தால் கல்லிலும் அன்பு காட்டு, காட்ட முடியும். அதனாலேயே தான் யார் உன்னுடைய கடவுள் என்று சைவர்களை கேட்டபோது சிவன் என்று கூறினார்கள். சிவன் யார் என்று கேட்டபோது அது வேறு யாரும் இல்லை, அன்பே சிவம் என்றார்கள். இந்த அன்பை காவியம் செய்ததுதான் சேக்கிழாரின் பெரியபுராணம். சைவ சமயத்தில் ஒரு மரபு இருக்கிறது. யார் ஒருவர் மேலே புராணத்தை பாடுகிறார்களோ அவர் பெயரையே வைப்பார்கள். விஷ்ணு மேல் பாடினால் விஷ்ணு புராணம், சிவன் மேல் பாடினால் சிவபுராணம், கந்தன் மேல் பாடினால் கந்த புராணம். இதுதான் மரபு. அம்மரபின்படியே சேக்கிழாரும் பெயர் வைத்தார். தொண்டர்களின் மேல் பாடியதனால் தொண்டர் புராணம் என பெயர் வைத்தார். சைவ மரபின்படி திருத்தொண்டர் புராணம் என்று வைத்தார்கள். சைவ உலகத்தில் உள்ளவர்கள் பார்த்தார்கள், நீ பாடின பாட்டுதான் உனக்கானது அல்ல, இது ஊருக்காக பாடியது, அதனால் நீ பெயர் வைக்க முடியாது, நாங்கள் தான் பெயர் வைப்போம், நீ வைத்த பெயர் பொருந்தாது என்றனர். அப்போ என்ன பெயர் வைக்கப் போகிறீர்கள் என்றார் சேக்கிழார். இது அன்பின் உச்சத்தின் காரணமாக இருப்பதால் பெரிய புராணம் என்று வைக்கின்றோம். பெரியவனான கடவுளுக்கு கூட வைக்காத பெயரை தொண்டர்களுக்கு வைத்து புரட்சி செய்தார்கள் சைவர்கள் என்று மனிதன் விளங்கிக் கொள்வான் என்று இக்காவியத்திற்கு பெரிய புராணம் என்று பெயர் வைத்தார்கள். அன்பிற்காகத்தான் அடியார்கள் வாழ்ந்தார்கள். இறைவனை அடைய வேண்டுவதை தவிர வேறொன்றும் வேண்டியதில்லை என்பார் சேக்கிழார். கடவுளை நாம் நினைத்தபடி வணங்குவது என்பது சைவ மதத்தின் பெருமை. நான்கு வகையாக இறைவனை அடையலாம். அப்பா, மகன், நண்பன், தலைவன் என்ற முறையில் வணங்கலாம் என்று கூறியது சைவ மதம். சைவ மதத்தின் விரிவை புரிந்து கொள்ளும் ஒவ்வொருவரும் சந்தோஷத்தோடு நெற்றியில் விபூதி பூசிக்கொள்வார். ருத்ராட்சத்தை பெருமையாக அணிந்து கொள்வான். சைவத்தின் பெருமையையும் திருத்தொண்டர்களின் பெருமையையும் கூறும் காவியம்தான் சேக்கிழாரின் பெரியபுராணம். இதில் அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி பேசினால் பெரிய பதிவாக இருக்கும். அதன் காரணமாக ஒவ்வொரு நாயன்மார்களின் வரலாற்றை தனித்தனி பதிவாக அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம்.
ஓகே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களுக்கு நம்ம bakthi mayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.